வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரொமோ வெளியாக இருக்கின்றது. அன்புவின் பேச்சை ஆனந்தி கேட்காததால் தற்போது ரெண்டு பேருக்குமே பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் ஆனந்தி தன்னை ஏற்க மறுத்ததால் மகேஷ் பைத்தியம் போல் ஆகிவிட்டான். இன்னொரு பக்கம் அன்பு நட்பு மற்றும் காதலுக்கிடையே சிக்கிக் கொண்டு தவிக்கிறான். தன்னுடைய காதல் கைகூடிய சந்தோஷம் அன்பு மற்றும் ஆனந்திக்கு இல்லாமலே போய்விட்டது. அன்பு மற்றும் ஆனந்தியின் காதல் பற்றி யார் சொன்னால் மகேஷ் ஏற்றுக்கொள்வான் என்பது எல்லோருக்குமே பெரிய கேள்வியாக இருந்தது. தற்போது இந்த மொத்த சூழ்நிலையையும் மாற்றும் சக்தி கோஸ்டல் போர்டனுக்கு மட்டுமே இருக்கிறது. ஹோஸ்டல் போர்டன் மகேஷ் மீது காட்டும் பாசம் மற்றும் அவர் பின்னால் இருக்கும் பிளாஷ்பேக் தான் அன்பு மற்றும் ஆனந்தியின் காதலை புரட்டி போட இருக்கிறது. இன்று வெளியாக இருக்கும் ப்ரமோவில் போர்டன் ஆனந்தியிடம் எதனால் நீ மகேஷின் காதலை ஏற்கவில்லை என்று கேட்கிறார். அதற்கு ஆனந்தி அவரை நான் குடும்பத்தில் ஒருவராகத்தான் பார்க்கிறேன், என் வாழ்க்கையில் ஒருவராக பார்க்கவில்லை என்று சொல்கிறார். இந்த விஷயத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, இதன் பின்னால் வேறொரு காரணம் இருக்கிறது என போர்டன் சொல்கிறார். ஆனந்தி போர்டனிடம் எல்லா உண்மையும் சொல்வது போல் காட்டப்பட்டிருக்கிறது. அன்பு மற்றும் ஆனந்தியின் காதலை தெரிந்து கொள்ளும் போர்டன் அவர்களுக்கு எப்படி உதவுகிறார் என பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.